வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி மழைக்கு ஏற்ற ஒரு சுக்குமல்லி காஃபி வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறதுன்ட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் வந்து தனியா வச்சுருக்கேன்ப்பா. தனியா தான் கொத்தமல்லின்னு சொல்லுவோம்ல, கொத்தமல்லி விதை இது. சுக்கு ஒரு ஆறு ஏலக்காய், மிளகு வச்சுருக்கேன். இப்போ நல்லா இந்த சுக்கை சீவிக்குவோம். நம்ம இஞ்சி எடுத்து எப்படி சீவிக்குவோமோ அதே மாதிரியே சுக்குலையும் இந்த தோலெல்லாம் நல்லா எடுத்துடணும். இந்த தோலையும் இதே மாதிரியே சீவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். சுக்கை நல்லா சீவி ஆச்சுப்பா. நல்லா சீவியிருக்கேன் பாருங்கள். இதை அப்படியே வறுத்தோம்னா சீக்கிரம் வறுப்படாது. அதனால் இதை நல்லா ஒரு இடிப்பு இடிச்சுக்கலாம். இந்த இடிக்கல் இருக்குது பாருங்கள், இதில் ஒரு இடி இடிச்சுக்கலாம். இடிச்சுக்கிட்டு போட்டு வறுத்துக்கலாம். நல்லா இடித்து வச்சாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். போதும், இந்த அளவு இடித்தது போதும். வறுத்துக்கலாம். இப்போது கொத்தமல்லி விதை போட்டுக்கிறேன்ப்பா. ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் இருக்கும். அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கருகாமல் இதை நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் சிம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா கருகாது. கொத்தமல்லி இது நாட்டு கொத்தமல்லி, அதனால் கலர் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். கடையிலெல்லாம் வாங்கினா அந்த பெரிய கொத்தமல்லி இருக்கும், அது கம்பெனி கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க. நான் தெருவில் வந்ததுனால இதை வாங்கி வச்சுருக்கேன். நாட்டு கொத்தமல்லி நல்லா வாசமாக இருக்குது. வறுக்கையிலே அவ்வளோ வாசமாக இருக்குது. வறுத்தாச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஏலக்காய் வச்சுருந்தோம்ல, அந்த ஏலக்காவை போட்டுக்கலாம். இந்த மிளகு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருந்தேன்ல, அதையும் போட்டுக்கலாம். போட்டு ஒன்றா வறுத்துக்குவோம். ஏலக்காய்லாம் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். போதும், வறுத்தது போதும். இதையும் எடுத்து வச்சுக்குவோம். நீங்கள் திப்பிலி வச்சுருந்தீங்கன்னா திப்பிலி ஒரு ரெண்டு திப்பிலி எடுத்து போட்டுக்கோங்கப்பா. திப்பிலியும் போட்டு வறுத்து போட்டுக்கலாம். நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது அது போட்டோம்னா. சுக்கு நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் போட்டு வறுத்துக்கலாம். எவ்வளோ மல்லி போடுறோமோ அதே அளவு சுக்கு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் அதையும் போட்டு வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சு வருங்க.
நல்லா வறுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு இப்படியே நல்லா சுக்கையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இதையும் எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஆறட்டும், வறுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே காஃபி வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றி கொதிய வச்சுக்குவோம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். கொத்தமல்லி சுக்கெல்லாம் ஆறிடுச்சுப்பா. இப்போ ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். டிப்பில் இருந்து போட்டிங்கன்னா நான் அதுவும் நல்லா வாசமாக இருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லது. அதையும் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க வறுத்து. நான் போடலை, நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுப்பா. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஒரு நல்ல பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுக்கலாம். எப்போ நம்மளுக்கு தேவையோ அந்த டைமில் ஒரு ஸ்பூன் அள்ளி போட்டு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ, தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டு நம்ம காஃபி வச்சுக்கலாம். சுக்குமல்லி காஃபி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றினப்பா, ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். நான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இது அவங்கவுங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்கப்பா. பனை வெல்லம் வேணால் போட்டுக்கலாம். சர்க்கரை நான் வெள்ளை சர்க்கரை வேண்டாம், ஜீனின்னு சொல்லுவோம்ல, அந்த வெள்ளை சர்க்கரை வேண்டாம். நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இல்லைன்னா உருண்டை வெல்லம் இருக்கும் பாருங்களேன், அந்த வெல்லம் போட்டுக்கலாம். இல்லைன்னா பனங்கல்கண்டு போட்டுக்கலாம். இல்லை நம்ம இது கருப்பட்டின்னு சொல்லுவோம்ல, பனை வெல்லம், அதுவும் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எது சௌகரியமோ எது இருக்கோ அதை போட்டு இது மாதிரி காஃபி வச்சு நீங்கள் குடித்து சாப்பிட்டு பாருங்கள். நான் எப்பயும் இந்த தூள் எவ்வளோ போட்டாலும் லைட்டாக அப்படியே பட்டும் படாமலும் காஃபி தூள் போடுவேன். வடிகட்டுற காஃபி தூள், எந்த காஃபி தூளாக இருந்தாலும் லைட்டாக அப்படி போட்டால் அந்த கலர் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அந்த வாசம் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். அதனால் நான் அந்த லைட்டாக போடுவேன். உங்களுக்கு இஷ்டம்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். காஃபி நல்லா கொதிஞ்சிருச்சுப்பா. இப்போ இதை எடுத்து வடிகட்டிக்கலாம்.